பீகார் மாநிலம் பாட்னாவில் காங்கிரஸ் பாஜக தொண்டர்கள் மோதிக்கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பிரதமர் மோடி அவரது தாயார் குறித்து பொதுக்கூட்ட மேடையில் அநாகரிகமாக பேசியதால் ஆத்திரமடைந்த பாஜகவினர் காங்கிரஸ் தொண்டர்களிடையே மோதலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த சம்பவமானது நடைபெற்றிருக்கிறது. காங்கிரசாரை கண்டித்து பாஜக நடத்திய ஆர்ப்பாட்டத்தின் போது இரு தரப்புக்கும் இடையே மோதல் ஏற்பட்டிருக்கிறது. பீகார் மாநிலம் பாட்னாவில் பாஜக காங்கிரஸ் தொண்டர்களிடையே மோதல் ஏற்பட்டிருப்பதால் அங்கு பரபரப்பு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஒருவரை ஒருவர் கட்டைகள் மற்றும் கொடிகளால் தாக்கிக் கொண்டதால் பதற்றமான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அந்த பகுதியில் போலீசாரும் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, பாஜக காங்கிரஸ் தொண்டர்களிடையே மோதல் ஏற்பட்டிருக்கிறது, தற்போதைய நிலை அங்கு எப்படியாக இருக்கிறது?
பீகார் மாநிலத்தில் எஸ்ஐஆர்னு சொல்லப்படக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கு எதிராக தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சி, ஆர்ஜேடி உள்ளிட்ட கட்சிகள் வந்து பிரச்சாரத்தை முன்னெடுத்து வருகிறார்கள். அதன் ஒரு பகுதியாக ஒரு மேடை கூட்டத்தில் பிரதமர் மோடி வந்து அநாகரிகமாக காங்கிரஸ் கட்சியை சார்ந்த நபர்கள் பேசியதாக பாஜக தொடர்ச்சியாக குற்றம் சாட்டி வருகிறது. அதன் அதன் அடுத்த கட்டமாக பாட்னாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் அலுவலகத்தை பாஜகவினர் வந்து முற்றுகையிட்டிருந்தது. அந்த முற்றுகையானது வந்து இரண்டு தரப்புக்கிடையே வந்து இரு இரண்டு தரப்புக்கிடையே வந்து கைகலப்பாக வந்து மாறி இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக காங்கிரஸ் மற்றும் பாஜக தொண்டர்கள் கடுமையாக தாக்கிக் கொள்ளக்கூடிய அந்த காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். இதன் அடுத்து அங்கிருந்த காவல்துறையினர் தொடர்ச்சியான தடியடி நடத்தியதன் தொடர்ச்சியாக அந்த இரண்டு குழுவினரும் வந்து பல்வேறு இடங்களுக்கு தப்பி செல்லக்கூடிய அந்த காட்சியில் நாம் தற்போது பார்த்து வருகிறோம். மிகப்பெரிய அளவில் தேசிய அளவிலான பிரச்சனையாக பாஜக வந்து எடுத்து சென்றது. கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வரக்கூடிய நிலையில தற்போது இந்த போராட்டமானது கைகலப்பாகவும் மிகப்பெரிய சண்டையாகவும் தற்போது மாறியிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.